குழந்தைகள் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாழ்த்துக்கள். குழந்தைகள் தினம் நவம்பர் பதினாலாம் தேதி நாடு முழுவதும் புத்துணர்ச்சியுடன் கொண்டாடப்பட் கொண்டாடப்பட்டுள்ளது. குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் புதியவற்றை கற்றுக்கொள்ளும் ஆர்வத்துடன் சிரித்துக்கொண்டே கொண்டாடும் நாளாக இன்றைய நாள் உள்ளது. இந்த தினத்தில் நம்முடைய குழந்தைகளுக்கான வாழ்த்து சொல்ல உதவும் பதிவு இதோ. குழந்தைகள் தினம் என்பது ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படும் சிறப்பான நாளாகும். குழந்தைகள் மீது நாம் வைத்திருக்கும் அன்பையும் எதிர்கால சிந்தனையை புகட்டுவது மட்டுமின்றி சமூகத்தில் குழந்தைகள் நலன் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நாளாக இன்று உள்ளது. மழலையின் அன்புக்கு ஈடு என்று எது எதுவே கிடையாது. குழந்தைகளின் சிரிப்பில் ஆயிரம் ஓவியங்களை மெய்மறந்து ரசிக்கலாம். நவம்பர் பதினாலாம் தேதி குழந்தைகள் மீது அன்பும் அக்கறையும் செலுத்திய ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாளை நாம் குழந்தைகள் தினமாக கொண்டாடுகிறோம். இந்நாளில் நேரு கண்ட குழந்தைகளுக்கான சமுதாயத்தை உருவாக்குவோம் என உறுதியெடுத்து மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவோம். குழந்தைகள் தினத்தில் வாழ்த்துகள் தெரிவிக்க நமது குழந்தைகளை, நமக்கு தெரிந்த குழந்தைகளுக்கு, நம்முடைய குழந்தைகளுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிப்போம். இன்றைய குழந்தைகளே நாளைய இந்தியாவை உருவாக்குவார்கள். நாம் வளர்க்கும் விதம்தான் நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். ஜவஹர்லால் நேரு கூறிய இந்த கவிதை. குழந்தைகள் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியை கொண்டு வர சிறப்பு வழியை கொண்டுள்ளனர் என்று ஜவஹர்லால் கூறியுள்ளார். ஒரு நாட்டின் பலம் அந்நாட்டின் குழந்தைகள்தான். ஜவஹர்லால் நேரு கூறியுள்ள கூறியுள்ள பொன்மொழி. குழந்தைகள் தோட்ட மொட்டுகள் போன்றவர்கள். அவர்களை நாட்டில் எதிர்காலம் மற்றும் குடிமகள்கள் என்பதை போன்று அன்புடன் கவனமாக வளர்க்க வேண்டும். குழந்தைகளே அன்பினால் மட்டும் வெல்ல முடியும். குழந்தைகளுக்கான கல்வி மூலமே சமுதாயத்தின் அடித்தளத்தை கட்டி எழுப்ப முடியும். இவ்வாறு ஜவஹர்லால் நேரு கூறியுள்ளார். இன்றைய தினம் குழந்தைகளுடைய தினம். நமது குழந்தைகளை போற்றுவோம், நமது குழந்தைகளுக்கு நல்வழி காட்டுவோம். இப்போ இருக்கக்கூடிய சூழலில் ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பெரும் எதிர்பார்ப்புடன் இன்றைய சூழல், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சமுதாய சூழல்கள் எல்லாமே எப்படி இருக்கிறதுன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த சூழலில் நமது குழந்தைகளை மிக கவனமாகவும் நல்ல பண்போடும் ஒழுக்கத்தோடும் உயர்வோடும் நல்ல கல்வியை கொடுத்து, நல்ல கல்வி அறிவை கொடுத்து, உலகத்தோடு ஒன்றி மிக சிறப்பாக நமது குழந்தைகள் வாழ வழிவகுப்போம் என்று கூறி இன்றைய குழந்தை தின வாழ்த்துக்கள் மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் ஜெ. கோவிந்தராஜ் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளையின் நிறுவனர். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.